டீமில் அன்சீனில் செமையாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் கேர்ள்ஸ் டீமுங்க அந்த சாச்சனா கிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களால என்ஜாய் பண்ண கூட முடியல. ஆனால் பாய்ஸ் டீமில் வந்துட்டு செமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் பத்தாயிரம் வரை என்றேன், நீங்கள் எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா அருண்லாம் ஒளிஞ்சிக்க மாதிரி நடிக்கிறாரு. அப்புறம் திடீர்னு எந்திரிச்சு எந்திரிச்சு முத் தீபக் வந்து இப்போ எவ்வளோ வரை எண்ணிருக்கா, இப்போ எவ்வளோ வரை எண்ணிருக்கான்னு கேட்டுகிட்டே இருக்காரு. இவரு சும்மா ரேண்டமாக ஒரு நம்பர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு விஜயகாந்த் காமெடியில் மண்ணை எண்ணி சொல்கிறது மாதிரி ரேண்டமாக ஒரு நம்பர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு ஜெஃப்ரி அவுட்டு, யாரெல்லாம் முழிச்சு உட்காந்துருக்காங்களோ அவங்கெல்லாம் அவுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அருண் சொல்றாரு, சரி சரி நம்ம ஸ்டாச்சு விளையாடுவோம், சொல்கிறது வரைக்கும் ஸ்டாச்சு மாதிரி இருக்கலாம், அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனோடனே ரிலீஸ் ஆகிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு, நான் இப்போ ஸ்டாச்சு ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தீபக் வந்து உடனே ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகுடா அப்படின்னு சொல்கிறாரு. செம்ம காமெடியாக போயிட்டு இருக்குது. அதாவது அதை ரொம்ப கரெக்டாக நரேட் பண்ண முடியல. நம்ம பார்க்கும்போது அவங்களாம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது தெரியுது. விஜய் விஷால் வந்து நான் தூங்குற மாதிரியே நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவங்க எல்லாருமே சூப்பராக காமெடி பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. கேர்ள்ஸ் டீமில் வந்துட்டு உண்மையிலே சாச்சனிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.